நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. என கண்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள், காரியங்கள் வாய்க்காதே போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் ஆயுதங்களை உருவாக்கி கொண்டிருக்கலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு விரோதமாய், முன்னேற்றத்திற்கு விரோதமாய், உங்களுடைய தொழிலுக்கு விரோதமாய், உங்களுடைய வியாபாரத்துக்கு விரோதமாய், ஊழியத்திற்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய், பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு விரோதமாய், படிப்புக்கு விரோதமாய் எத்தனை காரியங்கள் உருவாக்கப்படுகிறது. மறைவான காரியங்கள், நேரடியான காரியங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உங்களை நான் என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன். என் அடைக்கலத்துக்குள்ளே நீங்கள் இருக்கிறீர்கள். என்னுடைய இரத்த கோட்டைக்குள்ளே நீங்கள் இருக்கிறீர்கள். என்னுடைய மறைவுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீர்கள். ஆண்டவருடைய சமூகம் உங்களோடு கூட இருக்கிறது. அவருடைய கரம் உங்களை பாதுகாக்கும் பொழுது எந்த ஆயுதமும் உங்களை தொடாதபடி, எந்த காரியங்களும் உங்களை தொடாதபடிக்கு ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிற தகப்பனா இருக்கிறார். என கண்பான தே தேவ பிள்ளைகளே, எத்தனை தீமையான காரியங்கள், எத்தனை தீங்கான காரியங்கள், எத்தனை மறைமுகமான காரியங்கள், எத்தனை உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை உடைக்கிற காரியங்கள், உங்க நம்மளை அழிப்ப நினை நினைப்பதற்கு உருவாக்கப்படுகிற காரியங்கள். இன்றைக்கு வளர்ந்தா பிடிக்காது, நல்லா இருந்தா பிடிக்காது. மனிதன் எத்தனை பேர் பொறாமைப்படுகிறான், எத்தனை பேர் எரிச்சல் படுகிறான், எத்தனை பேர் இவன் எப்படியாகிலும் அழிந்து போக வேண்டும் என்று தவறான எண்ணம் கொள்ளுகிறான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை தீமைகள் உங்களுக்கு விரோதமா வந்தாலும், வாதையே வந்தாலும், சத்துருடைய போராட்டங்களே உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் ஒன்றும் உங்களை அணுகாதபடி நான் உங்களுக்கு துணையாயிருந்து உங்களோடு கூட இருந்து உங்களை காப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். எந்த ஒரு காரியமும் உங்களை தொடுவதில்லை. மனுஷனுடைய காரியங்கள் உங்களை தொடுவதில்லை. சத்துருடைய காரியங்கள் உங்களை தொடுவதில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் குடும்பத்துல இருக்கிறார். உங்கள் கூடாரத்துல இருக்கிறார். உங்க பிள்ளைகளை அவர் பாதுகாக்கிற தகப்பனா இருக்கிறார்.
அனுதினமும் நீங்கள் ஜெபிக்கிறவர்களா இருக்கலாம். அனுதினமும் வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கிறவர்களா இருக்கலாம். ஆண்டவர் மேல நம்பிக்கை உடையவர்களா இருக்கலாம். ஆண்டவரை சார்ந்திருக்கிறவர்களா இருக்கலாம். ஆண்டவரையே பற்றி கொண்டவர்களா இருக்கலாம். நீங்கள் ஆண்டவரோடு கூட இருக்கும் பொழுது, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது எதுவும் உங்களை தொடாதபடி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உருவாக்கப்படுகிற காரியங்கள், ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, உம்முடைய பிள்ளைகளுடைய கர்த்தாவை வாழ்க்கைக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய், முன்னேற்றத்திற்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற கிரியைகள் செயலிழந்து போகும்படியா செபிக்கிறேன். ஒன்றுமில்லாமற் போகும்படியா செபிக்கிறேன். வாய்க்காமல் போகும்படியா செபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.